Hi viewers, welcome to vlogs of Mano. என்னோட லைஃப்பில் நெக்ஸ்ட் டேர்னிங் பாயிண்ட் அதை தான் வந்து நான் இன்னைக்கு இது ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் வந்து ஜெலாட்டோ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஜெலாட்டோ ஷாப்புக்கான பூஜை எப்படி நடந்துச்சு அண்டு ஷாப் வந்து எப்படி நாங்கள் இது வந்து உருவாச்சு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு ப்ரீஃபாக காமிச்சிருக்கேன். அண்ட் எங்களோட ஷாப்புக்கு என்னென்ன வந்து கட்லரிஸு, அப்புறம் என்னென்ன மிஷினரிஸ்லாம் புதுசாக வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் இடையில இடையில பார்ப்பீங்க. அண்ட் ஃபைனலாக வந்து ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதோட என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது அண்ட் ஃபைனல் சேஞ்ச் ஓவர் எப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக நாங்கள் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் டீமில் இருந்த ஒருத்தர் வந்து இந்த ஜெலாட்டோ கான்செப்டில் வந்து ரொம்ப பேஷனேட்டாக இருந்தார். ஆல்ரெடி வந்து அவர் ஸ்மால் ஸ்கேலில் வந்து ஆல்ரெடி ஜெலாட்டோ வந்து நிறையா சேல் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். சின்ன ஷாப் வந்து ஆல்ரெடி நாங்கள் ஒரு பெசன்ட் நகர்லேயும் எல்லோரும் சேர்ந்து தான் வச்சுருக்கோம். பட் அது வந்து டேக் அவே மாதிரி தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம இப்போ பெரிய ப்ராஜெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறது வந்து டைனிங் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ வெளியிருந்து கஸ்டமர்ஸ் வந்து உட்காந்து அவங்க சாப்பிட்டுட்டு போகிற மாதிரியும், அப்புறம் நிறையா பேக் பண்ணி அவங்க பார்சலை எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் வந்து ஒரு கான்செப்ட் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷனுமே வந்து இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்மே இருந்தது. இங்கேயே மிஷினரிஸ் வச்சு ப்ரொடக்ஷனுமே இங்கேயே பண்ணிக்கலாம், வேற எங்கேயும் நம்ம வச்சு பண்ணி அப்படி கொண்டு வர வேண்டாம், இங்கேயே ப்ரொடக்ஷன்லாம் பண்ணி இங்கேயே வந்து நம்ம இடம் ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ இங்கேயே வந்து கஸ்டமர்ஸுக்கும் வந்து நம்ம சர்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கௌரிவாக்கம், அதாவது வேளச்சேரி டு தாம்பரம் போகிற அந்த மெயின் ரோட்டில் வந்து கௌரிவாக்கம்னு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் டுடேன்னு ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்புக்கு மேலே தான் இருக்குது. லேண்ட்மார்க்குன்னு சொன்னால் ஆப்போசிட் டு ரத்னா ஸ்டோர்ஸ். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க ஆப்போசிட் சைடில் ரத்னா ஸ்டோர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட் சைடு எங்களோட அனுத்தம் ஜெலாட்டோ இந்த ஷாப் தான் வந்து இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகவே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. ஜூன் மிட்ல தான் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கான டாக்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இடையில வந்து பூஜையுமே பண்ணியாச்சு, ஓமம் வளர்த்தி பூஜை பண்ணியாச்சு. பூஜை வந்து ஃபஸ்ட்டே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து Grand opening ஒரு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பூஜை எதனால் முன்னாடியே பண்ணிட்டோம் அப்படின்னா ஆடி மாதம் வரத்துக்கான டைம் அது. ஸோ ஆடி மாதம் வரத்துக்கு முன்னாடி நம்ம பூஜையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒர்க் ஆஸ் யூஷுவல் கண்டினியூ ஆகிட்டே இருந்தது. இடையில வந்து அந்த மிஷினரிஸ் அதெல்லாமே வந்துருந்தது. ஸோ இந்த மிஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கொண்டாந்து அப்படியே அந்தந்த பிளேஸில் ப்ராப்பராக வச்சாச்சு. அப்புறம் சேர், டேபிள் இது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து கண்டினியூஸாக வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நான் வீடியோ எடுக்கல. இடையில எப்போல்லாம் நான் ஷாப் வந்து விசிட் பண்ணுறேனோ அந்த டைம்லலாம் வந்து அப்பப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். நிறைய பேர் ஜலாட்டோ வந்து ஐஸ்கிரீம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் ஜலாட்டோ வேறு, ஐஸ்கிரீம் வேறு. ஐஸ்கிரீம் அண்ட் ஜலாட்டோ ரெண்டுக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்னென்னங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இதோட வேரியேஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஜலாட்டோவோட மேக்கிங் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா நிறையா பால் ஆட் பண்ணுவாங்க. க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக ஆட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ஜலாட்டோவில் வந்து எந்த விதமான எக்ஸுமே யூஸ் பண்ண மாட்டாங்க, முட்டை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இதே நீங்கள் ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மில்க் வந்து கம்மியாக இருக்கும், க்ரீம் வந்து நிறையா ஆட் பண்ணி செய்வாங்க. அதில் வந்து கண்டிப்பாக எக் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இதோட டிஃப்ரென்ஸ். அது மட்டும் இல்லை, ஜலாட்டோவில் ஃபேட் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஐஸ்கிரீமில் வந்து ஃபேட் கண்டென்ட் ஜாஸ்தி. அப்புறம் உங்களுக்கு வந்து ஜலாட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான artificial colours and artificial flavours, preservatives அதெல்லாம் வந்து இருக்காது. இதே ஐஸ்கிரீமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுவாங்க, அப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ ஜெலாட்டோவில் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் எதுவும் ஆட் பண்ணாதனால உங்களுக்கு ரொம்ப கம்மியான கிளாசிக் ஃப்ளேவர்ஸ் தான் இருக்கும். இதே வந்து உங்களுக்கு ஐஸ்கிரீமில் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் அண்ட் ஃப்ளேவர்ஸ் வந்து ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஜெலாட்டோ வந்து சர்வ் பண்ணும்போது அதோட டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமுக்கு சர்வ் பண்ணுற டெம்பரேச்சர் காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெலாட்டோ சாப்பிடும்போது அது நாக்கில் பட்டோன்னே அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு டக்குன்னு அப்படியே நம்மளுக்கு அப்சர்வ் ஆகி தெரியும். Intense flavour, more intense flavour அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதே ஐஸ்கிரீமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லோ டெம்பரேச்சரில் தான் வந்து ஐஸ்கிரீம் மெயின்டைன் பண்ணி சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு உடனே தெரியாது, வாயில் போட்டோன்னே உடனே வந்து டக்குன்னு தெரியாது. ஸோ இதுதான் ஜெலாட்டோவும் ஐஸ்கிரீமுக்குள்ள பேசிக்கான டிஃப்ரென்சஸ். ஜெலாட்டோங்கிறது பார்த்தீங்கன்னா இத்தாலியில் கொண்டு வந்த ஒரு கான்செப்ட் தான். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீமை தான் வந்து அவங்க ஜெலாட்டோ அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பட் மேக்கிங் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஷாப்பில் வந்து வேலைகள் போயிட்டே இருந்துச்சு. பெயிண்டிங் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் டேபிள்ஸ் அண்ட் சேர்ஸ் அதுவுமே எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம டைனிங்க்கு தேவையான பிளேட்ஸு, கட்லரிஸ், அப்புறம் கப் அண்ட் சாசர்ஸ், அப்புறம் வந்து கிளாஸ் கப்ஸு இது எல்லாமே வந்து தேவைப்பட்டுச்சு. மில்க் ஷேக்கு தேவையான அந்த லாங் கிளாஸஸ்ஸு, அப்புறம் இதெல்லாமே, அப்புறம் அது போக வந்து அந்த ஃப்ளவர் வேசஸ் இதெல்லாமே நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஐக்கியாலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ ஐக்கியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹைதராபாத்லேருந்து ஐக்கியாவிலேருந்து தான் போய் திங்ஸ் எல்லாமே போய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க எங்கள் டீமில் இருக்கிறவங்க. ஸோ எல்லாமே செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினரிஸ் எல்லாமே புதுசாக கொண்டாந்து இறக்கியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கமர்ஷியல் பர்பஸில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளெண்டர். இது வந்து மெயினாக அந்த மில்க் ஷேக்ஸ் போடுறதுக்கு அதுக்காக தான் வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர்ஸ்லாம் நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். சுகர், அப்புறம் மற்ற மைதா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம். ஸோ நம்ம வந்து பேஸ்ட்ரீஸ்மே ரெடி பண்ணுவோம். ஸோ அதுக்குமே வந்து நிறையா ஸ்டோர் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் அவன் இதுவுமே இருந்தது. அண்ட் ஜெலாட்டோ ரெடி பண்ணுறதுக்கான பேஸ்டரைசர், அப்புறம் ஜெலாட்டோ மேக் பண்ணுற அந்த மிஷின், அப்புறம் ஃப்ரீசர், இதெல்லாமே ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்ட் மிக்சரு மிக்சிங் பண்ணுறதுக்குலாம் நம்மளுக்கு தேவைப்படும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரகோ அந்த பிராண்டில் வந்து டிஷ்வாஷர் ஒன்று, இண்டஸ்ட்ரியல் டிஷ்வாஷர் அதுவுமே வந்து வாங்கி வச்சுருந்தோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வந்து அப்படியே வச்சாச்சு. இனி அடுத்தது வந்து நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து இது எப்படி ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் எப்படிங்கிறத பார்க்கணும். The grand opening day September sixth two thousand twenty four அன்னைக்கு தான் வந்து இந்த கிளிப்ஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லா கம் ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சாச்சு. பலூன்ஸ் அண்ட் ஃப்ளாரல் டெக்கரேஷன் இதெல்லாமே பண்ணியாச்சு. ஸோ ஸ்டெப்ஸ் ஏறும் போதே பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பெசன்ட் நகர் எலாய்ட்ஸ் பீச் அங்கே வந்து ஒரு சின்ன கடை இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அப்புறம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது இந்த கௌரிவாக்கம் அந்த பிளேஸில். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டா வந்து ஒரு ஒரு தீமாக நாங்கள் செட் பண்ணி வச்சுருந்தோம். குழந்தைங்களுக்காக வந்து இந்த பாண்டா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பாண்டா வச்சே வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த பெயிண்டிங்ஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தீமாக செட் பண்ணி பாண்டா வந்து ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி, அண்ட் பாண்டா வந்து அதோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, எந்த அளவுக்கு ஜெலாட்டோ வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுது, அண்ட் ஜெலாட்டோவுக்கும் அண்ட் ஐஸ்கிரீமுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையுமே வந்து அந்த பாண்டா மூலமாக எல்லாம் சொல்கிற மாதிரி பண்ணியிருந்தோம். காலையில் பத்து மணிக்கு ஓப்பனிங் வந்து வச்சுருந்தோம். ஸோ நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணி அந்த மாதிரி டைமுக்குலாம் வந்து உள்ளே வந்துட்டோம். ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெக்டிக்காக தான் இருந்துச்சு எல்லாத்துக்குமே. ஏன்னா அந்த நேரத்தில் தான் வந்து இந்த வேலையை முடிக்கல, அந்த வேலையை முடிக்கல, இதை செட் பண்ணல, அதை செட் பண்ணல, இதை ப்ரிப்பேர் பண்ணல, அதை ப்ரிப்பேர் பண்ணல அப்படிங்கிற ஒரு அவசரம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் எல்லாத்துக்குமே இருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது இருந்துச்சு. வெளியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியணும். ஸோ மார்க்கெட்டிங் இதை வந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். என்னோட சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு, நெய்பர்ஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்த நோட்டீஸ், அப்புறம் வந்து கிஃப்ட் கூப்பன் இதெல்லாம் வந்து நான் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்னொருத்தவங்களும் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாம ஒரு இடத்துல இருந்து ஃபுட் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நிறையா கஸ்டமர்ஸ்க்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறப்போ மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கள் ஏரியாவில் இருந்து, எங்கள் வீட்டில் இருந்து இந்த ஷாப்போட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் வரும். அப்போ நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நெய்பர்ஸ் அண்டு என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம்.
ஸோ ஷாப்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து மினி பார்ட்டி ஹால் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் அளவுக்கு அகாமடேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த party hall. Mini birthday party இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வந்து ட்ரீட் கொடுக்க வராங்க. இந்த ஷாப்லேருந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் எல்லாமே இருக்குது. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மேபி அவங்க வந்து கூட ஏதாவது சின்ன மினி பார்ட்டி வைக்கிறனா கூட இந்த மாதிரி பார்ட்டி வந்து வச்சுக்கலாம். ஸோ ஃபேமிலி வைஸ் வந்து மினி பார்ட்டி ஏதாச்சும் வைக்கிறாங்க அப்படின்னா கூட இந்த பார்ட்டி ஹால் வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோட விஷஸ், பெரியவங்களோட ஆசீர்வாதம், இது எல்லாமே எங்களுக்கு கிடச்சிது. இந்த கிராண்ட் ஓப்பனிங்கே எங்கள் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக போச்சு. லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நாள்னே சொல்லலாம். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மறுபடியும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.